மயிலாடுதுறை சோழம்பேட்டை அழகியநாதர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே சோழம்பேட்டை கிராமத்தில் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் விக்கிரம சோழன் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த அழகியநாதர் என்கின்ற ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் உள்ளது. முழுவதும் செங்கற்களாலேயே கட்டப்பட்ட செங்கல் மடக்கோவிலான இக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழா கடந்த சனிக்கிழமை அனுஞ்ஞை கணபதி ஹோமத்துடன் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்தது. மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்து விமான கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.